நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு நண்பர்களின் கவனத்திற்கு, இந்த PGTRB தேர்விற்கு ஆசிரியர்கள் அனைவருமே இப்பொழுது தேர்வு வைத்தால் கூட வெற்றி பெறுவதற்கு ஏற்றாற் போல தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொண்டு இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவானது உங்களுக்கு நம்ம போய் பதிவிடுறோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து இந்த PGTRB எக்ஸாமிற்கு இதுதான் தன்னுடைய வாழ்க்கை என்று ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த தேர்விற்கான நோட்டிபிகேஷன் எப்பொழுது இருக்கும்? டிஆர்பியினுடைய அடுத்த நோட்டிபிகேஷன்ங்கிறது இந்த PGTRB எக்ஸாமா தான் இருக்கும். ஸோ இதனுடைய நோட்டிபிகேஷன் எப்ப இருக்கும்? அதிகாரப்பூர்வ தகவலாக நம்ம தெரிவிக்கக்கூடிய பகுதியானது ஆகஸ்ட் மாதம் PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதத்துல இருக்கும். இதற்கான எக்ஸாம் டேட்டுங்கிறது இந்த ஆண்டு இறுதி டிசம்பருக்குள்ள இந்த தேர்வானது நடைபெற்று முடிந்துவிடும் என்பது தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. அப்ப PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடத்துல இருந்து தமிழாக இருக்கட்டும், அதே மாதிரி இங்கிலீஷ், மேக்ஸ், ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஆசிரியர்களுமே இப்ப இருந்தே உங்களுடைய பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணாத ஆசிரியர்கள் இப்ப இருந்தே உங்களுடைய பயிற்சியை நீங்க ஸ்டார்ட் பண்ணா மட்டும்தான் இந்த ஆண்டு இறுதிக்குள் நடைபெறக்கூடிய இந்த தேர்வுல உங்களுக்கான பருதி பணியை உறுதி செய்து கொள்ள முடியும். ஏன்னா அந்த அளவிற்கு போட்டி அதிகமாக இருக்கக்கூடியது. இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு தேர்வுமே இல்லை. அப்படி இருக்கிற பட்சம் இந்த PGTRB க்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆசிரியர்கள் வெறித்தனமா உட்கார்ந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்பொழுது நடைபெறக்கூடிய தேர்வானது ஓஎம்ஆர் பேஸ்டுல, ஓஎம்ஆர் ஷீட்ல உங்களுக்கு இந்த தேர்வானது நடைபெறும். இதற்கு முன்னாடி கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் சிபிடியில இருந்துச்சு. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த சிபிடியிலையுமே நிறைய ஆசிரியர்களுக்கு குளறுபடி. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நார்மலைசேஷன் ஒரு மெத்தடு கொண்டு வந்து சில ஆசிரியர்களுடைய மதிப்பெண் குறையுது. பாயிண்ட் சம்திங்ல நிறைய ஆசிரியர்கள் தங்களுடைய பணி வாய்ப்பை இழக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப ஓஎம்ஆர் பேஸ்ல தான் இந்த PGTRB எக்ஸாம் நடைபெற போது. அப்ப நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு மதிப்பெண் எடுக்கிறீங்களோ அது உங்களுக்கு பணிக்கு கொண்டு செல்லும். ஆகவே இதுல மதிப்பெண் அதிகரிக்கும் குறையுங்கிற அந்த ப்ராப்ளம், அந்த வெயிட்டேஜ் ப்ராப்ளமானது உங்களுக்கு இருக்காது. ஆகவே இந்த தேர்வுக்கான அறிவிப்பு இந்த மாதங்கிறத நீங்க மறந்துட வேண்டாம். கண்டிப்பாக நோட்டிபிகேஷன் இருக்கும். அதே மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்ல உங்களுக்கு எக்ஸாம் இருக்கக்கூடியது. அதே மாதிரி உங்களுக்கான சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது ஏற்கனவே நம்ம பல வீடியோக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். PGTRBக்கு சிலபஸ் ஆனது உங்களுக்கு சேஞ்ச் ஆகும் ங்கிறது நம்ம பல வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியா கொடுத்துருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியின் சார்பாக வந்து உங்களுக்கு இப்போ ஓல்டு சிலபஸ் தான் அவங்களுடைய வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. அப்படி சிலபஸ் மாறுகின்ற பட்சத்துல தமிழ்நாடு கெஜெட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்வாங்க, அரசிதழ்ல உங்களுக்கு இதற்கான சிலபஸ் கொடுத்து அப்புறம் டிஆர்பி வெப்சைட்ல அப்லோட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் கெஜெட்லயும் உங்களுக்கு சிலபஸ் வெளிவரல. அப்ப சிலபஸோட மாற்றம் என்பது எந்த அளவுக்குங்கிறது இல்லை. ஏன்னா ஆகஸ்ட்ல உங்களுக்கு எக்ஸாம்ங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இனி ஓரிரு மாதங்கள்ல சிலபஸ் மாற்றங்கிறது இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருந்தா கூடயும் ஓல்டு சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் அதோட தான் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் சேர்க்க போறாங்க. ஆகவே ஓல்டு சிலபஸை இப்ப இருந்தே நீங்க பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சிருங்க. காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களானது இருக்கும். அதே மாதிரி போட்டியும் அதிகமாக இருக்கும். சோ இனி வரக்கூடிய காலங்கள்ல காலி பணியிடங்கள் எப்படி இருக்குங்கிறது தெரியாது. ஆகவே இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த தேர்வு உங்களுக்கான பணியை உறுதி செய்யக்கூடிய தேர்வு. அதற்கு தகுந்தாற்போல் உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் என்பதுதான் சுபி குழுவினுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ ஆகவே நோட்டிபிகேஷன், சிலபஸ் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு இங்க கொடுத்தாச்சு. அடுத்த கட்ட பயிற்சி. ஸோ இதுதான் இப்ப நம்ம காண இருக்கக்கூடிய. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பிஜிடிஆர்பில நம்ம தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் பாடமா இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸா இருக்கட்டும், தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ், ஹிஸ்டரி, அதே மாதிரி science department, economics, commerce, so இதற்கான ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி காமனா இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் எல்லோருமே எழுதக்கூடியது தமிழ் கட்டாய தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதே மாதிரி சைக்காலஜி இதற்கான ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், அதே மாதிரி ஜிகே இதற்கான study material, question bank. So இது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்டுக்கும் காமனா இருக்கக்கூடிய Tamil eligibility test, psychology, G K இதற்கான கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், அதே மாதிரி மெட்டீரியலா இருக்கட்டும், ரெண்டுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக தமிழ் பாடமாக இருக்கட்டும், இங்கிலீஷ் பாடமாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், ஸோ இதற்கான டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். ஏற்கனவே தமிழ், ஹிஸ்டரி இது ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜோட வந்து பாத்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். அந்த ஷெட்யூலை நீங்க ஃபாலோ பண்ணி ஓஎம்ஆர் பேஸ்ல நீங்க எக்ஸாம் எழுதிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன்ல நீங்க என்ன செய்யலாம், எக்ஸாம் எழுதிக்கிறக்கூடிய ப்ராசஸ் நம்ம கொடுத்திருந்தோம். அடுத்த கட்ட பயிற்சியாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள் உங்களுக்கு ஆன்லைன்லயே நீங்க எழுதி கொள்வதற்கு.
ஒவ்வொரு டாபிக் வைஸா இப்போ உங்களுக்கு தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா பதினோரு யூனிட்டா, அந்த பதினோரு யூனிட்டுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸா நூறு நூறு கொஸ்டின், கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்டா உங்களுக்கு வந்து டாபிக் வைஸ் இந்த டாபிக்கா இந்த கொஸ்டின்லாம் கம்பல்சரிங்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை ஆன்லைன்ல ஒரு தேர்வை ஐந்து முறை நீங்கள் எழுதி கொள்வதற்கு ஏதுவாக இப்ப எழுதக்கூடிய ஆன்லைன் டெஸ்ட்னா ஒன் டைம் எழுதிருவீங்க, அதற்கான பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க ரிவிஷனுக்கு வச்சுக்கிருவீங்க. அடுத்து ஆன்லைன்ல இப்ப கொடுக்கக்கூடிய டெஸ்ட் ஆல்ரெடி நூத்தி எண்பத்தி எண்பத்தஞ்சு டெஸ்ட் போகும். அது போக இனி ஒரு பத்தாயிரம் கொஸ்டின் ஆன்லைன்ல உங்களுக்கு நம்ம மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்குறோம். ஸோ ஆன்லைன்ல நீங்க அந்த தேர்வை எழுதிக்கிட்டு இந்த பத்தாயிரம் கொஸ்டினையும் அந்த டாபிக்கை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு ஐந்து முறைங்கும் போது நீங்க தவறுகளை திருத்தி திருத்தி எழுதி கொள்வதற்கு எந்த அளவுக்கு நீங்கள் தேர்வு எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பெண் அதிகரிக்குங்கிறதுனால அதற்கான வழிமுறையாக பத்தாயிரம் கொஸ்டின் தமிழ் ஹிஸ்டரிக்கு முதல் முறையாக நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம் இந்த டெஸ்ட் பேஜோட இணைஞ்சு. ஆகவே டெஸ்ட் பேஜை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட வினாக்கள் ஆன்லைன்லயே உங்களுக்கு கொடுக்கும் பொழுது ஏற்கனவே வந்து நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்ட், இது போக பத்தாயிரம் கொஸ்டின்ங்கும் போது இதை நீங்க எழுதி பார்த்தாலே போதுமானதாக இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கு ஏதுவாக உங்களை நீங்கள் தயார் செய்துக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு, அது மட்டும் இல்லாம தேர்வு எழுதுவதற்கான வழிமுறை டெஸ்ட் பேஜ்ல இணையக்கூடியதற்கு சுபி குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.